Hi friends, welcome to Simple Home Vlogzz. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான ஒரு காளான் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம், 3 பெரிய சைஸ் தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலைங்க. நான் வந்து இன்றைக்கி 400 கிராம் மஷ்ரூம் எடுத்துருக்கேங்க செய்கிறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் காய்ஞ்ச பிறகு இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. கூடவே வெங்காயமும் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் போடுற வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க வெங்காயம். இன்றைக்கி வந்து நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன்ல சாப்பாட்டுக்கு, அந்த அரிசி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி ரைஸ் இல்லை, சாதா ரைஸ் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிக்கோங்க. பொன்னிறமாக வதங்கின பிறகு கூடவே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி மஷ்ரூமை வந்து கொஞ்ச நேரம் உப்பு தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு தண்ணியில் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கழுவிக்கோங்க. உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு, ஏன்னா அது மேலே கொஞ்சம் குட்டி குட்டியாக மண் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் உப்பும் தண்ணியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க காளானை. யார் யாருக்கெல்லாம் காளான் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா சொல்லுங்கள். நீங்கள்லாம் என்ன லஞ்ச் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். சண்டே நான் வந்து சஷ்டி விரதன்றதுனால வீட்டில் நான்வெஜ் எதுவும் செய்யலை இன்றைக்கி. அதனால் காளான் பிரியாணி தாங்க செஞ்சேன். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. அரிசி வந்து முன்னாடியே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசியை சாப்பாட்டு அரிசின்றதுனால ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லேசாக வதங்கிக்கிட்டோம். நல்லா கரண்டியை வச்சு வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை வந்து உள்ளே போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு 5 நிமிஷம் வதங்கிட்டோம். வதங்கின பிறகு நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிற மஷ்ரூமை நம்ம போட்டுக்கலாங்க. காளான்லேயே கொஞ்சம் தண்ணி விடுங்க, வதக்கும் போது கொஞ்சம் தண்ணி வரும். ரெண்டுத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா பெரிய ஸ்பூன் தாங்க. நல்லா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வதக்கி விட்டுருங்க கலந்து. யாரெல்லாம் என்னென்ன விரதம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் இந்த இஞ்சி பூண்டு தக்காளி பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முன்னாடியே வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஷ்ரூம் போட்டோடனே கொஞ்சம் தண்ணி வருது பாருங்கள். இந்த டைமில் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுவோம்ல ஆர்டினரி மிளகாத்தூள், அதை தாங்க போட்டிருக்கேன். வேறு எதுவும் போடல. 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த தக்காளி, மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா ஸ்மெல் போயிட்டு பிறகு ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து நீங்கள் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க.
இதுக்கு என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அளவு வந்து 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. 6 டம்ளர் தண்ணி வச்சுட்டு அரிசியை ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து நம்ம போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரிசி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. இதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த மஷ்ரூம்லேயும் கொஞ்சம் ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி விடும். அதனால் நம்மளுக்கு போதும். அரிசியை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வெறும் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் தாங்க போட்டிருக்கேன். எவ்வளோ கலராக சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. டேஸ்ட்டுமே செம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக காரம் கம்மியாக இருந்ததாக போட்டுக்கோங்க. நான் லேசாக தான் போட்டிருக்கேன். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால நான் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இப்போ வந்து குக்கர் விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதுங்க. எங்கள் வீட்டு அரிசிக்கு வந்து 2 விசில் விட்டாலே போதும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்து பிரியாணி நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஸ்மெல்லுமே அப்படியே சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் ஸ்மெல் வந்து அப்படியே வருங்க. சிக்கன் டேஸ்ட்டுக்கு அப்படியே இருக்குங்க சூப்பராக. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மஷ்ரூம் வந்து நல்லா சிக்கன் டேஸ்ட்டில்.